அது உருவாக்கப்பட்ட அண்ணன் என்னை நிருபர் பார்த்து கேட்டாங்க, உங்களை மாதிரி இதெல்லாம் கேட்டாங்க, இந்தியா கூட்டணி பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு. நான் என்ன சொன்னேன் சொல்லுங்கள்? என்ன சொன்னேன்? ஆண்டியல் குடியை கட்டிய மடமாகத்தான் அது முடியும் அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்காது.
இப்ப இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி நீங்க
என்னாச்சு? congress கட்சிங்க டெல்லியில் ஆளுகின்ற டெல்லியிலேயே என்ன நிலைமையை பார்த்தீங்களா? இப்போ 27 வருஷம் இப்போ பாரதிய ஜனதா கட்சி வந்துச்சு. எந்த பகுதியில் எந்த இதில் அது யாருக்காவது தீங்கு செய்கிறாங்களா? ஒன்றும் கிடையாது. இவ்வளோ பெரிய அதாவது உலகத்திலேயே 140 கோடி ஜனத்தொகைக்கு மேற்பட்ட இவ்வளோ ஒரு மிகப்பெரிய தேசம், பல்வேறு மாநிலங்கள், மொழிவாரி மாநிலங்கள், பல்வேறு மொழிகள் பேசக்கூடிய மக்களை அனைத்தையும் ஒருங்கிணைந்து ஒரு குடைக்கு கீழே கொண்டு வந்து ஆட்சி செய்கிறார் யார்? மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள். இதை நம்ம பாராட்டியே தான் உலக நாடுகளெல்லாம் இருக்கின்ற பிரதமராக பாராட்டுகிறார்கள். அவர்களெல்லாம் பாராட்டுகின்ற போது நாம் பாராட்ட வேண்டாமா?
Correct sir. இப்போ அவரு அவங்க பிஜேபியோட அலையன்ஸ் வச்சுதான்
சார், இப்ப பிஜேபி வந்து வட மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளை வந்து உடைச்சு புதுசா ஒரு கட்சி உருவாக்கி அது ஆட்சியை பிடிக்கிறதா இருந்துச்சு. அதே மாதிரி தமிழகத்துல
நீங்களா சொல்றீங்க கேசியம்மா. ஏன் தம்பி
இல்ல இல்ல சார், அதாவது வந்து பிஜேபி வட மாநில கூட்டணி கட்சியில வந்து கட்சியை உடைச்சு புதுசா ஒரு அணியை உருவாக்கி அதன் பேர்ல ஆட்சியை பிடிக்கிற நிலைமை இருக்கு. இதே நிலைமை AIADMK வந்துடலாம்,
இருக்கா? யார் சொல்றாத? நீங்க சொல்றீங்களா?
AIADMK வந்துடலாம் அப்படி பயப்படலாம்.
எது எனக்கு புரியல.
இல்ல, இதே மாதிரி தமிழகத்துல AIADMK உடைச்சு புதிய அணியை உருவாக்கி பிஜேபி தலைமையிலான ஒரு ஆட்சி அமையறதுக்கான முயற்சியை மேற்கொள்றாங்க.
என்ன யாருமே சிந்தனைக்கு உகாத கருத்தா இருக்கு.
வட மாநில பல கட்சிகளை உடைச்சு.
வட மாநிலங்கள் வேற, நம்ம தமிழ்நாடு வேறங்க. தமிழ்நாடு ஒரு பாரம்பரியமான.
தேசிய ஜனநாயக கட்சி அதோட தான் கூட்டணி அமைக்கணுங்கிற நீங்க சொல்லக்கூடிய வார்த்தையை அவங்க அந்த கூட்டணியோட இணையக்கூடாதுங்கிற நிரந்தரத்தில் அதுலயே இருக்காங்க எடப்பாடி தரப்பு.
யாரு?
நீங்க அவங்களோட சேர்ந்துதான் ஆகணும்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கும்போது இதுவே உங்களுக்கு நீங்க இணைவதற்கு இதுவே தடையா இருக்குமா
சரி, இல்லைங்க. தமிழ்நாடும் தமிழ்நாடு மக்கள், தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் எதை விரும்புகிறார்களோ அதை AIADMK, அடிப்படை AIADMK செய்து காட்டுவோம்.
இல்ல சார், பிஜேபி கூட்டணி வச்சுதான் பெரிய தோல்விகள் நாடாளுமன்ற தோத்தோம்.
இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு சொல்றீங்க. நான் இன்னைக்கு இருக்க நான் சொல்லுங்க, பிஜேபி வந்து சொல்றது இல்லைங்க.
அவங்க அதனாலதான் வேணாங்கிறாங்க, கூட சேர்ந்தா தோத்தோம்.
அம்மா பிஜேபி கூட கூட்டணி இருக்காங்க, பிஜேபி ஏற்று நின்றுருக்காங்க. அப்போ எங்களுடைய திராவிட பாரம்பரியம், தமிழ்நாடுடைய பாரம்பரியம், பண்பாடு, மொழி, இனம், இவைகளெல்லாம் கடந்த நம்மளுக்கு விவரம் தெரிஞ்ச இந்த காலகட்டத்தில் நம்ம இப்படிலாம் வந்தோம்னு தெரியும். அந்த அடிப்படையில் நாங்கள் எதுக்கு எந்த எங்களுடைய திராவிட கொள்கையை விட்டுக் கொடுக்க மாட்டோம். இதுதான் இனம், மொழி.
சார், இப்ப நடிகர் vijay வந்து புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
சார்? அவங்களுடைய அச்ச உணர்வை மாற்றுவதற்கான முயற்சி நீங்க எடுப்பீங்க. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி கூட சேர்ந்துருவார் இவரு, இவருக்கு பலம் கூடிரும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கனாலேயே அவங்க எடப்பாடி தரப்புல இருக்கிறதுனாலேயே அவங்க சேராம இருக்காங்களோங்கிற எண்ணம் கட்சிக்காரங்கள்ட்ட இருக்கு.
யாருக்கு? ஏங்க அவர் சிக்கந்தர் அவர் வந்து இப்போ வரைக்கும் இருந்தார்ல, இந்த தேர்தல் எவ்வளோ போனார்?
பிஜேபி ஆதரவு இருக்கு.
பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்னால் பார்லிமெண்ட் தேர்தல் நேஷனல் தேசியில் ஒரு கூட்டணியை வச்சு பக்கத்தில் உட்கார வச்சிருந்தாரு, பக்கத்தில் ரைட் சைடில். 4 நாள் என்னாச்சு? பெரிய கொள்கை முடிவு வந்துருச்சா? சொல்லுங்க சிக்கந்தர்.
என்ன சார் ஆச்சு 4 நாள்ல?
நீங்கள் என்ன நோக்கத்தில் கேள்வி கேட்க எனக்கு நல்லா தெரியும். அந்த நோக்கத்தில் நான் பதில் சொல்ல மாட்டேன்.
சார், அந்த டயத்துல annamalaiயோட பேச்சு தான் கூட்டணி முறிவுக்கு காரணம் சொல்றாங்க. இதே annamalai தான் இப்ப இருக்காரு.
சார் சார் தம்பி, நான் சொல்கிறேன் கேட்டுங்க. அவங்கவுங்க கட்சியில் அவங்கவுங்க தலைமையில் அந்த கட்சியை வளர்க்கறதுக்கு தான் கருத்துக்கள் பரிமாற்றங்கள், கருத்துக்கள் விவாதங்கள் உள்ளடக்கியதாக இருக்கும். அதை தவறுன்னு சொல்வதற்கு நாம யாரு?
இல்ல, உங்க தலைவர்களை பேசினார் அவரு.
கூட்டணி முறிவுக்கு காரணமே இப்ப
யாரு?
அண்ணா Jayalalitha அவர்கள்லாம் பேசின விமர்சனத்தினாலதான் அவங்க எல்லாம்
annamalai பேச்சு
அவர் அதையே மறுத்திருக்காரு. நான் அந்த நோக்கத்தில் அடிப்படையில் பேசல என்று அவரே திரு annamalai அவர்களே மறுத்திருக்கிறார். நீங்கள் அந்த கருத்தில் கொள்ளுங்க. பேப்பரில் பல இந்த பாருங்க, ஏதாவது தெரிஞ்சு என்னை சொன்னாங்களா? பன்னீர்செல்வம் பொன்னாமேளம் இந்த panjamilandஐ வாங்கிட்டாரு, பட்டாவை கேன்சல் பண்ணிட்டார், என் பேருக்கு பட்டா இல்லை. ஏன் அந்த நிலைமை என் கையில் இல்லை.
சென்னையிலிருந்து ஆணைய உத்தரவு
ஆணைய உத்தரவு 2 நீதிபதிகள் உத்தரவு போடுறாங்க. இந்த அன்னைக்கு அந்த வாரம் அங்கே தான் உட்காந்துருக்காரு ஆணையத்தில், அந்த இதுக்காண்டி போயிருக்காரு. இன்னும் அந்த எந்த உத்தரவு ஆணையத்திலேருந்து வரலைங்க. இதெல்லாம் எப்படி வந்துச்சு, இதெல்லாம் எப்படி வந்துச்சு சொல்லுங்க அப்பா. நீங்கள் எழுதி திருச்சி எழுதி கொடுத்தீங்களா? ஏன் தம்பி
சார். இப்ப நடிகர் vijay
Sikandar சொன்னது மாதிரி நானும் அன்னப்பரசனை ஃப்ரெண்டா? வேற என்ன சொல்லுங்க.
சரி சார், இப்போ அவரு அவங்க திரும்பவும் அகைன் அவர் உறுதியா இருக்காருன்னு எடப்பாடி பழனிசாமி.
எதிர்காலத்தில் நடைபெறுகின்ற அரசியல் நிகழ்வு பற்றி கணித்து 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 சொல்றதுங்க, கணித்து கேசியமாக வியூகமாக சொல்லுகின்ற பழக்கம் என்னிடம் இல்லை.
இல்ல, எதிர்காலம்னா எலெக்ஷன் தயார், நீங்க தயாராயிட்டீங்க.
நடப்பதை சொல்லுவேன், மனசாட்சி போய் பேசுவேன், அவ்வளோதான். வேறு ஏதாவது சொல்லுங்க கேள்வி.
சார், இப்ப நடிகர் vijay வந்து இல்ல அவ்வளவுதானே சார்.
ஐயோ சுவாமி சரணம் ஐயப்பா.
vijay பத்தி தங்கள் கருத்து கூட வேணாம். இல்ல புதுசா கட்சி
vijay பற்றி நான் ஏற்கனவே பல்வேறு நிலையில் பல்வேறு கருத்துக்களை சொல்லிவிட்டேன். அரசியல் ரீதியாக அரசியல் களத்தில் அவர் எந்த இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் என்பதுதான் முக்கியம். தமிழருடைய நலன், அவர் என்ன வெற்றி கழகம் என்று வச்சிருக்கார் தமிழ்நாட்டில். தமிழருடைய நலன், தமிழருடைய பாரம்பரியம், அனைத்து மக்களையும் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரே பார்வையில் பார்க்கிற நோக்கம், இது வந்து அரசியல் பார்வையாக விஜயிடம் இருக்கிறதா என்பதை அவர் நடந்து வருகின்ற பாதையை உற்று நோக்கி அது சரியா தவறா என்று மக்கள் தீர்மானிப்பார்கள். அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் அவர் வெற்றி பெறுவதும் தோல்வி பெறுவதும் உறுதி செய்யப்படும்.
சார், நேற்று ஐ பெரியசாமி வந்து வரும் சட்டமன்றத்தில் 4 அல்லது 5 முனை போட்டி உறுதியா நடக்கும் அப்படின்ற, நாங்க 234 தொகுதியில நாங்க தான்
இப்போ இன்னைக்கு அரசியல் கட்சி எத்தனை இருக்கு?
234 தொகுதியில் நாங்க வெற்றி பெறுவோம்.
இல்ல, அவர் கட்சிக்கு
கட்சி அரசியல் கட்சி எத்தனை இருக்கு? 100 கட்சியுமே இன்னைக்கு நாங்களே முதலமைச்சர் அவருன்னு சொல்றாங்க. இது நம்ம எங்க கொண்டு சேர்க்கறது தம்பி சொல்லுங்க.
சொல்லுங்க.
இல்ல, அப்ப ஒருவேளை vijay வந்து பாஜக கூட்டணிக்கு வந்தால் நீங்க
இல்லைங்க, இது வந்து தேசிய அளவில் இருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி. தேச நலன் கருதி யாரை சேர்ப்பது யாரை சேர்க்கக்கூடாது என்பது மத்திய பொலிட்பீரோவுடைய அவங்களுடைய அதிகார வரம்புக்கு உட்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சாதக பாதகங்கள்லாம் பேசி தான் முடிவெடுப்பார்கள்.
பொதுவாக தமிழ்நாட்டு மத்திய பட்ஜெட்ல தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அது சம்பந்தமா நீங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க.
நான் சொல்லிட்டேன்ல,
பெரியார ஒரு ஆள் வந்து தரக்குறைவா பேசிட்டு இருக்காரு, அதை கண்டிக்க மாட்டேங்கிறீங்க.
ஏங்க எங்களுடைய திராவிட இயக்கத்தினுடைய தலைக்காவிரியே பெரியார் தாங்க. எத்தனையோ மீட்டிங்கில் பேசியிருக்கேன் நான். அதுலேருந்து தான் அண்ணா திமுக அண்ணா திமுகலாம் வந்திருக்குங்க. இதில் என்ன மாற்று கருத்து இருக்கு?
சொல்றேன் சார், கண்டிக்க மாட்டேங்கிறீங்க சார்.
திரு திரு சீமா திரு அவரை போய் கடிக்கிறதாங்க.
கண்டிப்பு இல்லையா சார்? பெரியாரோட கண்டிப்பு இல்லையா சார்? கண்டிக்கிறதா சார்?
ஏங்க அதாவது அது திராவிட இயக்கத்தினுடைய தலைக்காவிரி தந்தை பெரியாருங்க. இன்னைக்கு அவர் பெரியார் இல்லை என்று சொன்னால் ஏழை எளிய மக்கள் ஜாதி வித்தியாசம் இல்லாமல் எவ்வளவோ பல்வேறு சீர்திருத்தங்களை அவர் செய்திருக்கிறார், சொல்லியிருக்கிறார், நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். சொல்றதை கேளுங்க, சொல்றதை கேளுங்க, சொல்றதை கேளுங்க.
அவர் கருத்தை பாஜக அவமதிக்குது சார்.
பல்வேறு கருத்துக்கள் வரும். அதில் கடவுள் மறுப்பு பற்றி அம்மா அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதைத்தான் நாங்களும் சொல்றோம். பேரறிஞர் அண்ணா அவர்களே சொன்னார், ஒருவனை ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அவர் சொன்னார். திராவிடத்திலிருந்து பெரியாரிலிருந்து வரும்போது எந்த வித பாகுபாடுமே கிடையாது.
இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ இதெல்லாம் வந்து பெரிய மத மோதலுக்கு வித்துவிடுது.
இல்ல அவங்க பாஜக பெரியார் விமர்சிக்கிறாங்க, அவங்களோட அலையன்ஸ் இருக்கீங்க. அத பாஜக பெரியார் விமர்சிக்கிறாங்கல்ல,
யார் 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 அலைன்ஸ்?
அதே சீமான் சொன்னதை கூட
சீமான் விமர்சிக்கிறத அவங்க வரவேற்கிறாங்க.
யார் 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 யார்
சர்ச்சைன்னு சொல்றாங்களே.
சீமான் வந்து பெரியார் விமர்சிக்கிறத பாஜக எச் ராஜா வரவேற்கிறார்.
யார் யார் பாஜக? இல்லை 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 பெரியாரை பற்றி விமர்சிப்பதை, பெரியாரை பற்றி விமர்சித்திருக்கிறதை சீமான் கருத்தை பாரதிய ஜனதா கட்சி எங்க பேசுனாங்க சொல்லுங்க?
அண்ணா
ஆதரிச்சா சொன்னாங்களா?
அது எச் ராஜா வரவேற்கிறார் சார், அவர் பேசுறது சரிதாங்கிறாரு.
சில சில குள்ள இருக்க சின்ன சின்ன பாயிண்ட்டுகளை வரவேற்பாங்க, முழுமையாக இருப்பாங்க. அதெல்லாம்
இப்ப பெரியாருக்கு அப்ப பாஜக ஆதரவு தாங்க.
எதுங்க? அது எப்படி நான் சொல்ல முடியும்?
பெரியார்
அவர் தேசிய கட்சி, நாங்கள் வந்து மாநில கட்சியில் உட்காந்துருக்கேன் நான்.
தமிழ்நாட்டுல அப்படி அவர் இல்லாம ஒன்றும் நடக்காதுல்ல. பெரியார் தமிழ்நாட்டுல பெரியார் இல்லாம ஒன்றும் நடக்காதுன்னு சொன்னீங்கல்ல, அவர் இல்லாம சீர்திருத்தமே நடந்திருக்காதுல்ல.
யாரு? ஒன்றும் நடக்க எது இல்லைங்க.
தமிழ்நாட்டுல பெரியார் இல்லாம சீர்திருத்தம்
பல்வேறு சீர்திருத்தங்களை தமிழக மக்களிடம் ஜாதி வித்தியாசம் இல்லாமல் மத வித்தியாசங்கள் நடக்க வேண்டும் என்ற அவருடைய கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டது. உங்களுக்கு நல்லா தெரியும். பேரறிஞர் அண்ணா அவர்களே அதை வலியுறுத்தி பல்வேறு பேர்களை பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. தலைவரும் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அம்மா அவர்களும் பெரியாரை மூத்த தலைவராக ஏற்றுக்கொண்டு பெரியாருடைய கருத்துக்கு வலுவூட்டினார்கள். இதுதான் எங்களுடைய வரலாறு. இந்த வரலாறுலேருந்து நாங்கள் எப்படி மாறுபட முடியும் சொல்லுவாங்க. அப்போ எந்த காலத்திலும் நாங்களாம் மாறுபட மாட்டோம். நாட்டுக்கு நல்லது செஞ்சால் யாராவது ஏற்றுக்கிற மனப்பான்மை மனப்பக்குவம் வேணும். அரசியல் காரணங்களுக்காக இருக்கின்ற சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக அரசியல் பண்ண வேண்டிய செய்ய வேண்டிய கட்டாயம் AIADMK வில் புரட்சித் தலைவரும் இருக்கவில்லை, அம்மாவும் இருக்கவில்லை. அதான் எங்களுடைய நிலை. இன்றைக்கி நாங்கள் எதுக்கு போராடிட்டு இருக்கோம்? நாங்கள் போராடுறது அநீதி அக்கிரமம்னு சொல்கிறீங்களா? அதனால் இன்றைக்கு இயக்கம் எந்த அளவு கீழே போயிருக்குது நடைமுறையில் தெரியுதுல்ல. எந்த தேர்தலை ஜெயிக்க முடியுதா? ஏன்டா அந்த ஒத்தை தலைமை வேண்டும் என்று சொன்னதற்கு மிகப்பெரிய காரணமே ஒருவர் இருந்தால்தான் AIADMK வெற்றி பாதையில் செலுத்த முடியும் என்று சொன்னார்கள். செலுத்தினாங்களா? இல்லை இல்லை. சொல்லுங்க, வேற என்ன என்ன இருக்கா? அதான் இருக்கா? தொண்டை கட்டி வச்சு பார்த்துக்கு
theni மக்களவை உறுப்பினர், முன்னாள் மக்களவை உறுப்பினர் ஓ.பி. ரவீந்திரநாத் அந்த கரம் கோர்ப்போம்ன்ற ஒரு அமைப்பு துவங்கியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து?
கரம் கொடுப்போம், எல்லாரும் ஒன்று சேர்ந்து கரம் கொடுப்போம், நல்லதானே?
இன்னைக்கு திமுக கூட்டணி 5% கூடியிருக்கியா? சி ஓட்டு கருத்து கணிப்புல, சி ஓட்டு இந்தியா டுடே சி ஓட்டு கருத்து கணிப்புல
யாரு?
என்டிஏ
டிஎம்கேக்கு 5% கூடியிருக்கு. எடப்பாடி ஐடிஎம்கே 3% குறைஞ்சிருக்கு இன்னைக்கு கருத்து கணிப்பு.
அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார்.
ஐயோ, சொல்லியாச்சு இல்லைங்க, மூத்த தலைவர் அவர். அவர் ஏனுங்க அதெல்லாம் நம்ம அவர் எந்த கருத்தின் அடிப்படையில் ஸ்ட்ராங்காக நிற்கிறான்னு பார்ப்போம்.
அவரு நான் அதை மட்டும் சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன், வேற என்னம் கேட்காதீங்க, வேற என்னம் கேட்காதீங்கன்னே அவர் சொல்லியிருக்காரு.
டீ கூட சாப்பிட்டாங்களாப்பா? டீ சாப்பிடலையா? சொல்லியிருக்காரேன், அது நிற்கிறேன்.
அதை போய் நம்ம ஓட்டு எதுக்கு?
நான் சொல்லிட்டேன் அவர்கிட்ட, அதை போய் மனோஜன் சொல்லிட்டேன், ஸ்ட்ராங்காக நிற்பாரா நீங்கள் பார்த்துக்கிறீங்க.
ஆ.
ஏங்க டீ கொடுத்துட்டீங்களா? டீ வடை தானே சாப்பிட்டாங்க, டீ கொடுக்கல. டீ சாப்பிடுங்க, உங்களோட இருக்குல்ல கொடுக்குறீங்க. இதுக்கு மேலே எப்படி வளர்க்குறீங்க? இதுக்கு மேலே எப்படி வளர்க்குறீங்க?
அவ்வளோதான்.
நாங்களாம் கேஷுவலாக பேசியிருக்கும் அதையும் பதிவு பண்ணி போட்டு விட்றாங்க. மதர் நிறுவனுக்கு நீங்கள் தேனிலே பேசிட்டு இருக்கீங்க, என்கிட்ட பேச மாட்டீங்க. அப்போ நான் அவங்க என்னை புறக்கணிச்சாங்கன்னா
உள்ளூர்காரர்
இங்க முதல் இங்கதான் சார் நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும்.
இது எத்தனை நாளைக்கு வரைக்கும் பேட்டி கொடுக்கணும்? டெய்லியா?
இல்ல சார், அதான் சென்சிட்டிவா பண்றப்ப இந்த மாதிரி ஒரு பிரஸ் மீட்
இல்லை, அம்மா எனக்கு சொன்ன அறிவுரை என்னன்னா, இப்போ சொல்லிடுறேன்.
இல்ல, நாங்க வந்து நிக்கிறது அந்த முக்கியமான
சிஎம் வந்து முத முதல்ல என்னை அம்மா போட்டோன்னே Panneerselvam முக்கியம் வாய்ந்த கருத்துக்களுக்கு மட்டும், அரசியல் கருத்துக்கு மட்டும் பேட்டி கொடுங்க, அரசு சார்பாக கேட்டால் சொல்லிடுங்க, இப்போ உடனே பதிவு சொல்லிடுங்க. அரசு கவர்மெண்ட் சார்பாக, அரசியல் ரீதியாக கேட்டால் முக்கியமான கருத்துக்கு மட்டும் பேட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை மைண்டில் ஏற்றிக்கிட்டு இது வரைக்கும் நான் வந்து
சார், தேர்ந்து ஒரு மீட்டிங் பேசும்போது சொன்னீங்க.
theni செய்தியாளர்கள்னா.
அம்மா ட்ரைனிங் இருக்குங்க இந்த ரெண்டு பேர். அதில் வந்து ஏன் தோத்தங்கிறது சொல்லிட்டாங்க. அவங்களுடைய மனக்குமரல் அது ஓட்டு போட மாட்டாங்க. இன்னைக்கு வந்து கட்சி இணைய இணைய தான் நாங்களாம் சொல்லியிருக்கோம். எந்த நிபந்தனை எங்களுக்கு இருக்கிற பதவியே போதும், கொடுத்த பதவியே போதும், எல்லா பதவியும் பார்த்தாச்சு, எல்லா பதவியும் பார்த்தாச்சு.
98 99லேயே வாஜ்பாய் கவர்மெண்ட் இருக்கும்போதே வாஜ்பாய்கிட்ட நேரடியாக அம்மா போய் என்னை பேச சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பாக்கியம் சாதாரண இங்கே குடும்பத்தில் பிறந்த நம்மளுக்கெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறது. அப்போ கவர்னர் வந்து போட சொல்லும்போது ஃப்ளைட்லேருந்து இறங்குறாரு. அப்போ நான் முதலமைச்சர், வாஜ்பாய் சார் பிரதமர் வந்து கையை தோல் விட்டு அப்படி தனியாக கூட்டு போயிட்டார். ஏன்னா அதாவது ஒரு கவர்னர் நியமிக்கும் போது முதலமைச்சர் வந்து கன்சல்ட் பண்ணணும். அவரே கேட்குறாரு, அம்மா யாரை சொன்னாங்க? அம்மா புண்ணியர் கூட என்கிட்ட சொல்லி வச்சுட்டாங்க யாரை சொல்லணும். ஸோ 3 பேர் சொன்னாங்க, 3 பேரும் சொன்னார். சரி, இதெல்லாம் நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்க முடியாது. இந்த சிக்கந்தர் மாதிரி நேற்று எழுதுனாங்களே, அன்னப்பராச நண்பர்கள், நான் அன்னப்பராச.
சரியா சொல்லிடலாம்.